Hello friends, welcome to RaYaRa சமையல்.
நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா கோஸ் பீன்ஸ் கேரட் பொரியல் தான் பார்க்க போகிறோம்.
கோஸ் பொரியல் எப்படி சுவையாக பண்ணுறதுன்னு பார்த்துடலாமா இந்த வீடியோவில்? ஃபஸ்ட்டு வந்து வெங்காயம், நான் ஒரு வெங்காயம் குட்டியாக கட் பண்ணியிருக்கேன். இஞ்சி, பச்சை மிளகா, கேபேஜ் நல்லா கட் பண்ணியிருக்கேன். பீன்ஸ் எடுத்திருக்கேன். அண்டு கேரட் ஒரு கேரட் நறுக்கியிருக்கேன். இது மூணுமே நீங்கள் கலந்து போட்டிங்கன்னா கோஸ் பீன்ஸ் கேரட் பொரியல் அட்டகாசமாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு பேன் எடுத்துகிட்டு பேனில் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. அது கூடவே நான் கடுகு ஆட் பண்ணிக்கிறேன். லைட்டாக வெட்டி வச்ச வெங்காயம் ஆட் பண்ணுறேன். இஞ்சி, பச்சை மிளகா, இது எல்லாத்தையும் ஒன்று சேர வதக்கி விடுங்க. வெங்காயம் வந்து பிங்கிஷ் கலரில் ஆனால் போதும். இப்போ வந்து இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம வெட்டி வச்ச கேபேஜ், பீன்ஸ், கேரட்டை இதில் ஆட் பண்ணிடலாம். நான் இதில் வந்து மஞ்சத்தூள், லைட்டாக மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். மிளகாத்தூள் லைட்டாக ஒரு பிஞ்ச் தான் ஆட் பண்ணியிருக்கேன். பாசி பருப்பு நான் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். இதில் ஆட் பண்ணிங்கன்னா இந்த ட்ரை கலர் கேபேஜில் சூப்பராக இருக்கும். உப்பு ஒரு கால் டீஸ்பூன் போல் நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஒன்று சேர லைட்டாக மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த தண்ணி லைட்டாக நல்லா வற்றணும். வற்றுனதுக்கப்புறமா நம்ம தேங்காய் துருவலை ஆட் பண்ணிட்டோம்னா கேபேஜ் பீன்ஸ் கேரட் பொரியல் அட்டகாசமாக ரெடி ஆகிடும். இது வந்து காரக்குழம்புக்கு, சாம்பாருக்கு எல்லாம் சூப்பராக இருக்கும் சைட் டிஷ்க்கு. இப்போ வந்து நான் தேங்காய் துருவலை ஆட் பண்ணுறேன். தேங்காய் துருவல் போட்டுட்டு நல்லா லைட்டாக ஒரு கிளான்ஸ் மிக்ஸ் பண்ணி விடுங்க. அவ்வளோதான், கோஸ் பீன்ஸ் கேரட் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் உங்கள் வீட்டில் இந்த பொரியலை எப்படி பண்ணுவீங்கன்னு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு பத்தலைன்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பட்டன் தட்டி விட்டுருங்க. மறக்காமல் ரேரா விலாகுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு என்னோடய விலாகை கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இதோட இந்த வீடியோ முடியுது. நெக்ஸ்ட் ஒரு ரெசிபியோட இன்னொரு விலாகில் உங்களை மீட் பண்ணுறேன். Tata, bye friends.